ஹலோ வீவர்ஸ், 100 வருடத்திற்கு பிறகு மீண்டும் வரப்போகின்ற செப்டம்பர் 21ஆம் தேதி சூரிய கிரகணத்தோடு மகாலய அமாவாசையும் சேர்ந்து வந்திருக்குங்க. அதாவது ஒரே நாள்ல இரண்டு விதமான பிரச்சனைகளும் சேர்ந்து வந்திருக்கு. அதாவது எளிமையாக புரியும்படி சொல்லணும்னா, பொதுவாகவே சூரிய கிரகணம் என்று சொன்னாலேவே நம்முடைய மனதுக்குள்ள ஒரு விதமான பயமானது வந்துவிடும். காரணம், இந்த கிரகணமானது ஏதாவது ஒரு வகையில மனிதர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கக்கூடும். அதே போலதாங்க அமாவாசை நாளுமே. அமாவாசை நாள் அப்படிங்கிறது கெட்ட சக்திகளுக்கு உகந்த நாள், பேய் பிசாசுகளுக்கு உகந்த நாள், எதிர்மறை தாக்கங்கள் நிறைந்த நாள் என்பதாலேயோ என்னவோ இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா நேர்மறை ஆற்றலை பெற்றுக்கொள்வதற்காக தான் அமாவாசை போன்ற நாட்கள்ல அதிகமாக இறை வழிபாடுகளையும் நம்ம செய்து கொண்டு இருக்கின்றோம். இப்படி இந்த இரண்டு நாட்களுமே ஏதாவது ஒரு வகையில பாத்தீங்கன்னா எதிர்மறை தாக்கங்களை வெளிப்படுத்தக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னே சொல்லலாங்க. இதன் காரணமாக 12 ராசிக்காரர்கள்ல இந்த குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திக்க போறாங்க. ஸோ அதுக்காக இந்த 3 ராசிக்காரர்கள் ரொம்பவே பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. காரணம் என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் பிரச்சனைகள் வரப்போகுது, எந்தெந்த வகையில பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்வதன் மூலமாக அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய முக்காவாசி பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கக்கூடும். எனவே கவனமாக இருக்க வேண்டிய இந்த 3 ராசிக்காரர்கள் உங்களுடைய வீடுகள்லையோ இல்லைனா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிலேயோ யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இனி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா சொல்லிடுங்க. எனவே அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார், மேலும் இவங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரப்போகுது, மேலும் இந்த கிரகண நேரமானது எப்போது ஆரம்பித்து எப்போது முடிவடைய போகிறது, கிரகணமானது எப்போது உச்சமடைய போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 100 வருடத்திற்கு பிறகு வரப்போகின்ற 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்றே பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசையோடு சேர்ந்து இந்த முறை சூரிய கிரகணமானது வரப்போகிறது. இந்த ஒரு சூரிய கிரகணமானது அன்றைய நாள் இரவு 11 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் அதிகாலை 3:23 மணி வரைக்கும் நீடிக்க போகிறது. இதனால மிதுனம், கன்னி மற்றும் மீனம் இந்த 3 ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையுமே பார்த்தீங்கன்னா பல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. இந்த ஆண்டுடைய இரண்டாவது மற்றும் கடைசி சந்திர கிரகணமானது கடந்த செப்டம்பர் 7ஆம் தேதி தான் நிகழ்ந்து இருந்தது. இந்த சந்திர கிரகணம் சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் பல ஆண்டுகளுக்கு பின் சந்திர கிரகணமானது இந்தியாவில் தெரிந்தது. இந்த நிலையில தான் இந்த ஆண்டுடைய கடைசி சூரிய கிரகணமானது வரப்போகின்ற செப்டம்பர் 21ஆம் தேதி நிகழ இருந்தது. இந்த கிரகணமானது இரவு 11 மணிக்கு தொடங்கி அதிகாலை 3:23 மணி வரைக்கும் நீடித்து இருந்தது. இந்த சூரிய கிரகணமானது நியூசிலாந்து, அண்டார்டிகா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் தெரியக்கூடும். ஆனால் இந்தியாவில் தெரியாது. பஞ்சாங்கத்தின் படி பார்க்கும்போது சூரிய கிரகணமானது கன்னி மற்றும் உத்திரம் நட்சத்திரத்துல தான் நிகழவுள்ளது. என்னதான் இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாவிட்டாலுமே இந்நிகழ்வின் போது கிரகங்களுடைய ஆற்றல்ல மாற்றம் ஏற்பட்டு மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையுமே பாதிக்கக்கூடிய வகையில இருக்கலாம். அதுல சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் சில ராசிக்காரர்கள் சற்று கவனமாகவும் இருக்க வேண்டும். இப்போது இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணத்தால் கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் யார் யார், எந்தெந்த வகையில கவனமாக இருக்கணும், எப்படியெல்லாம் நடந்துகிட்டா அவங்களுக்கு பிரச்சனைகள் வராம அவங்கள அவங்க தற்காத்து கொள்ளலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியுமே தெளிவாக பார்க்கலாம். அந்த வகையில பார்க்கும்போது மிதுன ராசி, கன்னி ராசி மற்றும் மீன ராசி இந்த 3 ராசிக்காரங்களும் தான் எல்லா வகையிலையுமே ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. இதற்காக பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. சொன்ன விஷயங்கள்ல மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. அதோடு ஒரு சில பரிகாரங்களையும் நீங்க கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு செய்துடுவாங்க. இதன் மூலமாகவும் உங்களுக்கு இந்த கிரகணத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டுடைய இரண்டாவது சூரிய கிரகணமானது மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இருக்க போகிறது. ஸோ இனி வரப்போகின்ற இந்த செப்டம்பர் 21ஆம் தேதியில இருந்தே மிதுன ராசி நேயர்கள் எல்லா விதத்திலையுமே ஜாக்கிரதையாக செயல்பட வேண்டியது மிக மிக அவசியங்க. எந்த வித செயலை செய்வதாக இருந்தாலுமே ஒண்ணுக்கு பல முறை யோசித்து பார்த்து அதன் பிறகுதான் அந்த செயலை செய்யணும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. மேலும் முக்கியமாக மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். நம்பிக்கையானவர் உங்களை பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் செய்யலாங்க. இப்போதுதான் யாரு எப்படி அப்படிங்கிற விஷயத்த நீங்க புரிஞ்சுப்பீங்க. யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க அப்படிங்கிறத பிரிச்சு பார்த்து புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையுமே வரலாம். இது உங்களுடைய மன உறுதியை உடைத்து உங்களுடைய நிலையை பார்த்தீங்கன்னா பலவீனப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இத்தனை நாட்களாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில அவங்கள நீங்க ஒரு நல்ல இடத்துல வச்சிருப்பீங்க. அவங்க தான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி கூட நினைச்சு இருந்திருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட பர்சன் கிட்ட அவங்க சில மாற்றங்கள் செய்யும் போது அந்த மாற்றத்தை உங்களால் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஏற்றுக்க முடியாதுங்க. அதனால மனதளவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா சங்கடப்படுவீங்க. அந்த விஷயத்தை ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும் இல்லையா? அதற்காக பார்த்தீங்கன்னா மன ரீதியாக கொஞ்சம் நீங்கள் பாதிக்கப்படலாம். இருந்தாலுமே இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாடம் போல தான் இருக்கக்கூடும். இப்பயாவது நம்ம புரிஞ்சுக்கிட்டோமே, இதிலிருந்து வெளிவரத்துக்கு நம்ம முயற்சி பண்ணுறோமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில இருப்பீங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லது அப்படின்னு தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நான் சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் பாட்டு அவங்கள நல்லவங்க நல்லவங்கன்னு நம்பிட்டே இருந்தீங்கன்னா அது இன்னுமே வாழ்க்கையில் ரொம்பவே பாதிப்பை தான் ஏற்படுத்தி விடும். ஸோ இப்போயாவது அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்டோமே அப்படின்னு நீங்கள் நல்லது தான் நினைப்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பண பிரச்சனைகள் திடீரென்று சந்திக்க நேரிடலாம் என்பதால் பண விஷயத்தில் கூடுதல் ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டுங்க. யார்கிட்ட எவ்வளவு பணம் கொடுக்குறோம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே கணக்கு வழக்கு வைத்துக் கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. எல்லாத்தையுமே எழுதி வைத்துக் கொள்வது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. வாய் அளவில் மட்டும் கணக்கு வச்சுக்க கூடாதுங்க. ஏதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரமே செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது உங்ககிட்ட கடன் வாங்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இவ்வளவு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத அவங்க முன்னாடியே பார்த்தீங்கன்னா எழுதி வச்சிருங்க. ஏன்னா வந்து நிறைய வேலைகள் இருக்குது, நிறைய நம்முடைய வாழ்க்கையில் நமக்கான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. இதனால் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த விஷயத்தை மறந்துடக்கூடாது. அப்புறமேட்டு மறந்துட்டு அவங்களுக்கும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில மனஸ்தாபம் ஏற்படலாம். இல்லை நான் இவ்வளவு தான் கடன் வாங்கியிருந்தேன், நீங்கள் இப்போது இவ்வளோ தொகை சொல்கிறீங்க, இல்லை நான் வாங்கலை அப்படிங்கிற மாதிரி இருவருக்கும் இடையே தேவையில்லாத மனஸ்தாபம் ஏற்படும். இதனால் உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு வியாபார விஷயமானது அங்கே பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படலாம். ஸோ ஒரு பிஸ்னஸ் டீலிங் பாதிக்கப்படலாம். ஸோ இது மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லாத்தையுமே வரவு செலவு வைத்துக்கொள்வது, எல்லாத்தையுமே எழுதி வைத்துக்கொள்வது எல்லாமே நல்லதாக இருக்கக்கூடும். மேலும் ஆரோக்கிய பிரச்சனைகளையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு தெரியும் போதே அதற்கு உரிய மருந்துகளை எடுத்துக்கோங்க, மருத்துவரை அணுகுங்க. இதெல்லாம் நல்லதாக இருக்கக்கூடும். இதெல்லாம் பிரச்சனையை பெருசாகாம பார்த்துக்கோங்க. மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் எந்த விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு மிதுன ராசி நேயர்கள் அணுக வேண்டியது மிக மிக அவசியம். கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டுடைய இரண்டாவது சூரிய கிரகணமானது கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவுமே சவாலானதாக தாங்க இருக்க போகிறது. ஸோ ஒவ்வொரு விஷயங்களிலுமே கன்னிராசி நேயர்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க. அது வேலையாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இருந்தாலும் சரிங்க, நிதி ரீதியான விஷயங்கள், காதல் விஷயங்கள், இப்படி எது எடுத்துக்கிட்டீங்கனாலுமே நீங்க ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். யாரையுமே கண்மூடித்தனமாக நம்புவதை தவிர்த்து விடுவது ஃபர்ஸ்ட் நல்லதுங்க. இல்லாவிட்டால் அது பெரிய இழப்பை ஏற்படுத்திவிட்டும். மேலும் எந்தவித முடிவையுமே அவசரப்பட்டு எடுப்பதை தவிர்த்து கொள்வது இன்னுமே நல்லதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எதுவாக இருந்தாலும் ஒன்றுக்கு பலமுறை யோசித்து பார்த்து நிதானமாக செய்வது எல்லா விதத்திலையுமே நல்லதாக இருக்க கொடுங்க. அவசரப்பட்டு டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா வார்த்தைகளை விட்டுறக்கூடாதுங்க. இவங்க நமக்கு நாளைக்கு வேணும் அப்படிங்கிறத நினைச்சு பார்த்து பேச வேண்டியதும் மிக மிக அவசியம். அப்படிப்பட்ட காலகட்டத்திலையும் இப்போது இருக்கீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கன்னிராசி நேயர்கள் நடந்து கொள்ள வேண்டும். மீனராசி நேயர்களே, மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டுடைய இரண்டாவது சூரிய கிரகணத்தின் போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. பண பிரச்சனைகள் அதிகமாக சந்திக்க நேரிடலாம். முதலீடுகள் செய்வதை தவிர்த்துக்கோங்க. இல்லாவிட்டால் இழப்புகளை சந்திக்க நேரிடலாம். நெருக்கமான ஒருவர் உங்களை ஏமாற்றலாம். நீதிமன்ற வழக்குகளில் சிக்கி வெளிவர முடியாமல் அவதிப்படுவீர்கள். ஆனாலுமே பொறுமையாகவும் கவனமாகவும் இருந்தால் பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா தவிர்க்கலாம் அப்படிங்கிறது தான் மீனராசி நேயர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எல்லாத்தையுமே பொறுமையாக அனுசரித்து நடந்துக்கோங்க, நல்லது நடக்குங்க. மொத்தத்தில் 100 வருஷத்துக்கு அப்புறமேட்டு செப்டம்பர் 21ஆம் தேதியில இருந்து மிதுன ராசி, கன்னி ராசி, மீன ராசி இந்த 3 ராசிக்காரர்களும் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க. அதோடு கிரகணமானது முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு செப்டம்பர் 22 திங்கட்கிழமை காலையில பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சிவன் கோவிலுக்கு போயிட்டு பச்சரிசியோ இல்லைன்னா கோதுமையோ ஒரு 3 பேருக்கு இல்லைன்னா ஒரு 5 பேருக்கு அட்லீஸ்ட் இல்லைன்னா ஒரு பேருக்காவது தானமாக கொடுத்துருங்க. அதே போல் அன்றைய நாள் நீங்கள் குளிக்கும்போது தலையில பார்த்தீங்கன்னா அருகம்புல்லை வைத்தும் குளித்துட்டு வாங்க. இப்படி நீங்க செய்துட்டு வரும்போது ஓரளவுக்கு கிரகதோஷ பாதிப்புகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.